Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான, அதுவும் இந்த சீசனில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மொச்சப்பயிரை வச்சு தாங்க எப்படி கூட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பயிரில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ இருக்கிற எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த பயிரை வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல் வந்து நல்லாவே குறையுங்க. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுமே இதை அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கன்சீவாக இருக்கிற லேடிஸ்லாம் இந்த பயிரை சாப்பிட்டிங்கன்னா பேபிஸ் வந்து நல்லாவே ஆரோக்கியமாக பிறக்குங்க. நல்ல ஊட்டச்சத்து நிறைஞ்ச பயிர். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போதே நான் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு பயிர் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரையாக கிடச்சதுனாலும் அதை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் கூட்டோ குழம்போ செய்து சாப்பிட்லாம். இதை வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் பயிர் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரில் ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஊற வச்ச பயிராக இருந்ததுன்னா நாலு விசில் வச்சுக்கோங்க. பயிர் வேகிறதுக்குள்ளே இதுக்குரிய மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, காரம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இது கூட மீடியம் சைஸ் பல் பூண்டு ரெண்டு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் பொடி பூண்டு எடுத்திங்கன்னா மூணுலேருந்து நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், வாசனைக்காக கால் ஸ்பூன் அளவு சோம்பு. இதெல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பயிர் வந்து வெந்துருச்சு. ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தேன். பயிர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. கையில் எடுத்து நசிச்சு பார்த்தோன்னா நல்லா பஞ்சு மாதிரி நசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பயிர் ஒரு ஓரமாக இருக்கட்டும். கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயத்தை வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினாலே போதுமானது. இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது. நம்ம வேக வச்சுட்டு சாப்பிடும்போது வெங்காயத்தோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அதனால் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பயிரை வந்து அந்த தண்ணியோடையே இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த வெங்காயம், பயிறு, தேங்காய் பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரணுங்க. இது கொதிக்கும் போதே அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கெட்டியாகவும் ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி நீங்கள் தண்ணி சேர்க்கும்போது ஜாஸ்தி தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இது வந்து ரசம் கூட சாப்பிட்றதுக்கும் சாதத்தில் வெறுமனே போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் கூட்டாக செய்கிறதா இருந்ததுன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலேயே இறக்கிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக விட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து சுட சுட சாதத்தில் இந்த பயிர் கூட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு குழம்புன்னு பார்த்திங்கன்னா கார குழம்பு, ரசம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான இந்த சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிறு கூட்டை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மொச்சப்பயிர் வச்சு புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.